அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவரது ராஜன் காடு. அந்த காலையில் அடக்கிய வீரோடு ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா
அறிவு மிக்க வீரர்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டிருப்பு மண்ணின் மைந்தன் சாந்தமூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக கோவை இடியாப்பக்கடை ஆனந்த் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஒழுக்காம ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கை காலை என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன,
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
காவ விட்டு ரசிப்பது jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பது நான் vadamanjuvirattu ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரையிசை பாடகர் கலைசூதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரையிசை பாடகர் கலைசூதி இன்னிசை குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி எறியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட நாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது இறுதி ஆட்டமா,
நாளைய வரலாறு பல்லவில்லி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி எறியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டு பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி எறியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே மாட்டுப்பிடி வீரர் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக pattamangalam நாடு என் எஸ் கண்ணன் கலைமாத கபடி குழு சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாயே எங்கள் தாயே, காடு மேடு எல்லாம் அலைந்து திரிந்து எங்களை வளர்த்தாயே, உன் ரத்தம் குடித்து எங்கள் உயிர் வளர்த்தாயே, மார்பிலும் தோளிலும் நாங்கள் வளர வீரத்தை சேர்த்து வளர்த்தாயே, கறந்த பால் நீ விற்று எங்களை கல்வியில் சிறக்க வைத்தாயே, நீ கொடுத்த இன்னில் என்று இளைப்பாறிலோ நாங்கள் இன்று ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறோம். இளைப்பாற நீ இல்லையே தாயே, கோடி கணக்கில் பணம் சேர்த்து கோயில் கட்டி இருக்கிறோம் தாயே, அதில் தெய்வமாய் நீ இருப்பாய் என்று இன்று ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். உன்னிடம் பட்ட கடனை எப்படி அடைப்பது என்று தெரியாமல் உன் அன்பை கண்டு அந்த இறைவன் பொறாமை கொண்டு இப்படி ஒரு தாய் எனக்கு இல்லையே என்று உன்னை அழைத்துக் கொண்டாரோ, எங்கள் மூவருக்கும் தாயாக இருந்த நீ இன்று இந்த மூ உலகத்திற்கு தாயாகி விட்டாயே.
இவன் இனி உன் பேரும் வீரம் இந்த ஊர் படும், உன் புகழை இந்த உலகமே பாடும் என்பதற்கிணங்க வீரத்தாய் முத்துக்காளி அம்மா துணையோடு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருது மீனாவரதராஜன் காலை
அந்த காலையை எப்படி வழங்கிய வீரமன
ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்போட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சியில் சீரோடும் சிறப்போடும் மருத்துவ சிகிச்சை புரிந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி குளோபல் மிஷன் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் முத்து காளியம்மனுடைய புதல்வர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி எறியுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டியணைக்கின்ற வீரர்களின் வெறித்தனமா ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி எறியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லுவில்லி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக pattamangalam நாடு வடக்கு தெரு ராவுத்தர் ராயர் கோவில் காலையை ஆயத்தப்படுத்திக் வாடி வாசல் அருகாமையில் கொண்டு வர அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாலு கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்தல் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணன் நத்தம் ஏன் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோவை தொழிலதிபர் இடியாப்பக்கடை அண்ணன் சிவா சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கலை சூதி இன்னிசை கலைக்குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, pattamangalam என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக ஒன்றல்ல எண்ணல் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்தினா. மேலும் சிறப்பு பரிசாக கக்காணியிருப்பு மண்ணின் மைந்தர் சாந்த மூர்த்தி நினைவாக ஒன்றல்ல எண்ணல் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காலை களமிறக்கி விடப்பட்டு பத்து நிமிடம் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். என்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டங்கம் pattamangalam நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்தர் ராயர் கோவில் காலை வாடி வாசல் அருகாமையில் கொண்டு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வெளியாரி மண்ணுதா எங்க ஊரு?
அந்த முத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுவது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் இருக்கிறது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காலை எர்களாறு என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வட்டம் அமைத்து வடக்கை சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைகோர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொண்டு வரை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்ணோடும் தெய்வ அறிவாக்கு திகைத்தீர காலையா
இல்லை கால ஏர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி ஒழியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியார் எங்கள் கருவில் சுமந்த தாய் ஸ்ரீ முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு
வடமாட்டின் சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாறு வீரன் கோவில் காலை சார்பாக
முத்துக்காளி அம்மா ஈன்றெடுத்த மும்மூர்த்திகள் சார்பாக
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க vadamanjuvirattu நிகழ்ச்சிகளே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி
மருதம் மீனாளர் மருதராஜன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
செலவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
இதேமாதிரி துன்பத்தி விளையாடுங்க, எக்காரணத்தை போட்டு முட்டிடாதீங்க, உட்காந்துடாதீங்க, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சாதீங்க. வாழை பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் வாழை வாங்கிங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்கப் போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுட மேனியா, நாளை கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓடுகின்ற காளையா, ஓட விடுகின்ற வீரர்களா,
ஓட விடுகின்ற காளையா, ஓடுகின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆடுகின்ற காளையா, ஆட விடுகின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காடி உப்பு சார்ந்த மூர்த்தி நினைவாக ஒன்பது ஒன்று ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவது
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக pattamangalam என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, கலை ஸ்மிருதி கலைக்குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலை
உங்களது கர ஓசை
வீரர்களை வேர்க்க மறந்து
அக்கம மூக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காளையா சிறந்த காளை.
காலை ஏற்பாடா சீட்டி எறியுங்கள், கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த மாட்டப்படாது.
தம்பி
நம்பர் ஜீரோ நான்கு இந்த தவறு பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
Number zero.